அங்கே கோலோச்சி கொண்டிருக்கிறார் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை இப்போ டிஜிபி போய் ரிப்போர்ட் யார்ட்ட பண்ணணும்னா அவர்கிட்ட தான் பண்ணணும் அமைச்சர்கள் யாரை பார்க்கணும் அவர்கிட்ட தான் பார்க்கணும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அதை தான் மறைமுகமாக சொன்னதை வச்சு திருநர்கள் வார்த்தை இவங்க சேர்த்துக்கிட்டாங்க அப்போ தமிழர்களை யார் இவர்களை போலன்னு சொல்றாங்கன்னு தமிழக மக்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும் இன்னொன்று பிரித்தாண்டு அரசியல் செய்வது வாடிக்கையாகவே கொண்டவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு செல்வப் சொல்றாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் மன்னிப்பு கேட்கணுமா இல்லைன்னா கமலாலயத்தை முற்றுகை போராட்டம் பண்ணுவாங்களாம் இலங்கையில் அவ்வளவு தமிழர்கள் கொல்லப்பட்டதற்கு முதல்ல நீங்க பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் நீங்க மத்தியிலையும் அவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க இதே திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் இருந்த நிறுத்தலே அவங்க எவ்வளோ பேர் கொல்லப்பட்டார்கள் ஆக பின்வாசல் வழியாக ஒருவர் அதிகாரம் செலுத்திக் கொண்டிருக்கிறார் யாரோ ஒரு தனிநபரை சொன்னதை ஒட்டு தமிழர்கள் மேலே சொன்னதாக புகுத்தி அதை திருடர் திருடர் என்ற ஒரு வார்த்தையை இவர்களே உருவாக்கப்படுத்தி செய்வது மிக தவறு அப்போ தமிழர்களை திருடர்கள் யார் சொல்றா தமிழர்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்ட மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தமிழ் மொழி எனக்கு மிகுந்த மனதிற்கு நெருக்கமான மொழி காசி தமிழ் சங்கம் அதனால்தான் நடத்தின காசி சௌராஷ்டிரா சங்கம் அதனால்தான் நடத்துனேன்னு அவர் தெளிவாக சொல்றார் தேர்தல் அறிக்கையில் கூட பாஜகவோட தேர்தல் அறிக்கையில் தமிழ் வளர்ச்சிக்கு நாங்கள் பாடுபடுவோன்னு சொல்கிறாங்க காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் கூட அது இல்லை காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை உருவாக்கத்தில் எனது பங்கு மிகப்பெரிய பங்காக இருக்குன்னு சொல்கிற ஸ்டாலின் கூட அதில் தமிழ் வளர்ச்சிக்காக எதையுமே சொல்லலை ஆனால் பாஜக சொல்லி இருக்கிறது அதனால் சொல்லாத ஒன்றை உருவகப்படுத்தி அதன் மூலம் குளிர் காய்கிறார்கள் இப்போது சாம் பெட்ரோடான்னு ஒருத்தர் தென்னிந்தியர்கள் எல்லாமே கருப்பாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னார் தென்னிந்தியர்கள் என்றால் அதுல தமிழகத்தை சார்ந்தவர்களும் அடங்கும் ஆனால் இளங்கோவன் ஒரு நிலப்பரப்பை மக்களை சொல்லலன்னு ஆக உங்களுக்கு தேவையா இருக்கும் போதெல்லாம் தமிழர்கள் உரிமையை விட்டு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் அது மேகதாதுவா இருக்கட்டும் சிலந்தி அணையா இருக்கட்டும் எல்லா உரிமையும் விட்டு கொடுத்து விட்டு தமிழர்களின் நலன் காக்காமல் ஆனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொன்னதை திரித்து ஸ்டாலின் சொல்லி கொண்டிருக்கிறார் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது செல்வப்பரந்தே நான் கண்டிக்கிறேன் அந்த வார்த்தை அவர்கள் சொல்லாத ஒரு வார்த்தையை திரித்து போட்டு இவர்கள் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நான் ஸ்டாலின்டே கேட்குறேன் ஒரு அதிகாரி அந்த அதிகாரத்தை செய்துட்டு ஸ்டாலின்ட்ட எல்லாம் ரிப்போர்ட் பண்ண வேணாம் எல்லாம் அவர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணால் போதுன்னா தமிழக மக்கள் ஒத்துக்கொள்வார்களா இதைத்தான் பிரதமரும் அமித்ஷா அவர்களும் சுட்டி காண்பித்தார்கள் என்பது எனது கருத்து உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பில் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்